வணக்கம் man, welcome to the show. நீங்க பார்த்துட்டு இருக்கு உங்கள் ஃபேவரட் டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. நான் உங்க விஜே ஜெய். ஸோ இன்னைக்கு வந்து எங்களுடைய அற்புதமான செஃப் சுபா மேம் இருக்காங்க. மேம் வணக்கம் மேம். எஸ் மேம், என்ன மேம் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஒரு நான்வெஜ் பண்ணுவீங்க, ரெண்டு நான்வெஜ் பண்ணுவீங்க?
வணக்கம். கடல்ல ஓடுறது, போற கடல்ல பறக்காதது ஓடுது.
ஓடுறது, பறக்கிறது, தாவறது. சரி ஓகே, என்ன வச்சிருக்கீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இன்னைக்கு ஃபுல் சீ ஃபுட்டுங்களா?
ஆமாம், சீ ஃபுட் ஸ்பெஷலு பார்த்தோம்னா கொங்கு நாட்டு நண்டு மசாலா.
ஆ ம் கொங்கு நாட்டு நண்டு மசாலா.
கோயம்புத்தூர் பக்கம் கிடைக்கும் அந்த மசாலா உங்களுக்கு.
ஆ ஓகே
அங்கே நண்டு இந்த மாதிரி செய்வாங்க மோஸ்ட்லி.
சரி.
அப்புறம் பார்த்தோம்னா கருவேப்பிலை இறால் வறுவல்.
கருவேப்பிள்ளை இறால் வறுவல்.
ஆமாம், கொங்கு நாட்டு நண்டு மசாலா, கருவேப்பிலை இறால் வறுவல் பண்ணலாமா?
சரி ஓகே. யா, சீரும் சிறப்புமா செம்மையா கிராண்டியரா பண்ணுங்க.
கொண்டாடுவோம். அந்த பேன் எடுங்க. இப்போ கொங்கு நாட்டு நண்டு மசாலா, அதுக்கு பார்த்தோம்னா அரைக்க வேண்டிய பொருள் பார்த்தோம்னா நம்மளோட மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு 10-15 வெங்காயம். இது கூடவே பூண்டு, அதாவது பூண்டு வந்து நல்ல ஒரு 10 பல்லுக்கு இருக்க உள்ளே போட்டுடுறேன். நான் வந்து ஒரு 5-6 நண்டு, அதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 15 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன்.
ம் சரி,
இஞ்சி ஒரு 2 துண்டுக்கு இஞ்சி, 2 துண்டுனா சின்ன சின்ன லெவல் இஞ்சி கொடுங்க. இது இஞ்சி இருக்கு. மிளகு பார்த்தோம்னா கொஞ்சம் போல் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மிளகு. சீரகம் நல்லா ஒரு ஸ்பூனுக்கு இருக்குது, அதையும் உள்ளே போட்டுடுறேன். இதில் ஒரு பச்சை மிளகாய் கணக்குக்கு இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதில் கொஞ்சம் போல் புதினா. இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிடலாமா?
அரைக்கணும். Sure sure.
இது வந்து நம்ம அரைச்சி வச்சாச்சு. இதை வச்சு தான் நண்டு பண்ண போகிறோம்.
ம் இது எந்த ஒரு ஸ்பெஷல்னு சொல்லவே இல்லை நீங்கள்.
இது நண்டா?
இந்த டிஷ் எஸ் கோயம்புத்தூர் தானா?
நண்டு கோயம்புத்தூர் ஸ்பெஷலு, கோவையில் கொங்கு நாட்டு நண்டு மசாலா.
அப்போ அங்கே தான் வந்து தோன்றிச்சா இந்த dish?
இதுதான் இதோட மசாலா, நம்ம சாப்பிட வேண்டிய மசாலா. இப்போ இதுதான் ரெடி பண்ணியிருக்கோம்.
Right. Ah,
அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுருவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடுவோம். என்னது?
this is கருவேப்பிலை.
Thank you. பரவாயில்ல, இந்த பிள்ளைக்கு கருவேப்பிள்ளை தெரிகிறது. இந்த கருவேப்பிலையை இந்த எண்ணெய் சூடாயிடுச்சு, இதுக்குள்ளே போடுறோம். போட்டு கூடவே நம்மளோட நண்டையும் இந்த எண்ணெயில் போடுறோம். நண்டை எண்ணெயில் போட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
நண்டு நல்லா பெரட்டுருவோம். நல்லா சூப்பராக இருக்குல்ல வாசனை, கமகமன்னு
பயங்கரமான ஸ்மெல்லு.
வேற லெவலில் இருக்குது. அந்த நண்டில் மஞ்சள் தூள் தேவையில்லை, நம்ம ஆல்ரெடி போட்டே வச்சுருக்கோம். நண்டு கூடவே இந்த அரைச்சது என்னென்ன போட்டு அரைச்சோம்?
மசாலா தேவையான அளவு புதினா, பச்சை மிளகா, அப்புறமா சீரகம்,
ம் ம் ம்
அவ்வளோதான்.
மிளகு, சின்ன வெங்காயம்,
மிளகு, சின்ன வெங்காயம்,
இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு. இதெல்லாம் எப்பயும் போடுறதானே, நான் அது போடாததெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்.
தண்ணி எடுங்க. இதை நல்லா நம்ம பரட்டி விட்டுடுறோம். இது ஒரு மாதிரி செமி ட்ரையாக வரும். அதாவது ரொம்ப ட்ரையாக இல்லாமல் ஒரு மாதிரி செமி கிரேவியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நண்டு வந்து குறைஞ்சது 15 நிமிஷத்தில் சூப்பராக வெந்துடும். எப்போவுமே நமக்கு 15 நிமிஷம் தட்டு போட்டு மூடிட்டோம்னா போதும். இது கூட உப்பு. உப்பு நண்டையே பார்க்குறாரு வேகமாக. என்ன
இல்லை, நான் வந்து I am not a நண்டு லவர், பட் இருந்தாலும் நீங்கள் குக் பண்ணுறீங்கன்றதுக்காக இன்னைக்கு நான் தயாராக இருக்கேன்.
ஸோ தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்தாச்சு. நல்லா இதை கிண்டி விட்டுடுவோம். இந்த மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது.
வேஸ்ட் பண்ண வேணாம்.
உடனே அதை நண்டுலேயே ஊற்றிட்டு
இப்போ ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரா ஸ்மெல் இல்லாமல்
ம் ம் நல்லா இருக்குல்ல,
குக் பண்ணுற அந்த ஸ்மெல் கரெக்டாக வந்து.
கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து ஸ்டவ் மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை இறால் வறுவலை பார்த்துடலாம்.
So and next I have the eras ready in this Anirudh era. Anirudh era இப்படி பார்த்தீங்களா, கரெக்டாக மிக்ஸ் பண்ண பாருங்க.
அதானே இதை மூடிடலாமா? அந்த லிட்டு வச்சு மூடிடுங்கம்மா. கருவேப்பிலை இறால்ல இறால உடனே எடுத்து கையில் கொடுத்தாச்சு, செஞ்சு போய் கொடுங்கிற மாதிரி. அதுக்கு வேண்டிய மசாலாலாம் நம்ம ரெடி பண்ண வேண்டாம், கொடுக்கறத எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும்.
நீங்களும் வாங்கிக்கிட்டீங்களா?
இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை இறால் இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரை பண்ணி வறுக்க வேண்டியதை எப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜெய் பா சட்டி எடுத்து கொடுக்கறதுல கெட்டியா இருக்காரு. சரி, இது சூடாகட்டும். இப்போ இதுக்கு நம்ம வறுத்து அரைக்க வேண்டிய பொருள்னு பார்த்தோம்னா மல்லி மல்லி மல்லி.
லாஸ்ட் டைமே வந்து மல்லி நான் ஒழுங்காக எடுத்து கொடுக்கலான்ட்டு இப்போ பார்த்தீங்களா கரெக்டாக எடுத்தேன்னா.
Correct, good, very good.
துண்டு ஒரு முறை தான் தவறும்.
சும்மா தவறுச்சுன்னா பறந்துடும். மல்லி போட்டாச்சு. இது கூடவே வரமிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய்.
ஓகே,
இப்போ மல்லி நல்லா வறுத்துட்டோம். இது கூடவே கடலைப்பருப்பு. சூப்பர். கூடவே கடலைப்பருப்பு.
ஆனால் நான் ஃபர்ஸ்ட் எடுத்தது உளுத்தம் பருப்பு.
கொஞ்சம் போல் கடலைப்பருப்பு போடுறோம். கூடவே உளுத்தம் பருப்பு. அதாவது எறாக்கு என்னடா இது பருப்பெல்லாம் போடுறேன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பொடி, அந்த கருவேப்பிலை பொடி ஸ்டைல் கொண்டு வந்து ப்ரானில் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
உளுத்தம் பருப்பு எல்லாமே கொஞ்சம் ஒரு கால் கால் ஸ்பூனுக்கு போட்டால் போதும்.
ம் அப் நெக்ஸ்ட் வேற
மிளகு,
மிளகு,
சீரகம், கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளை ஒரு கைப்பிடி அளவு தாராளமாக எடுத்து போடலாம். இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இது கூடவே ஒரு 3 எறா வந்து நான் எப்படியும் 300 கிராம்ஸ் வச்சுருக்கேன்.
ஆ
4 காஞ்ச மிளகாய் போடலாம்.
காஞ்ச மிளகா,
இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆக்கிட்டு இது கூடவே கொஞ்சம் போல் சோம்பு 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 அதை எல்லாமே அந்த கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும்.
கால் ஸ்பூனா? ஓகே.
இது நல்லா வறுக்கலாம். வறுக்கும் போது சூப்பரான ஒரு வாசனை வரும்.
காலைல வரும்பொழுது நான் ஆக்சுவலி ஒரு டிஷ் பண்ணிட்டு வந்தேன்.
என்ன டிஷ்மா?
சுடு தண்ணி வச்சேன்.
Super dish. சரி, இது வந்து நல்லா வறுத்தாச்சு, நல்லா ரோஸ்ட் ஆக்கியாச்சு.
ம்
கருவேப்பிலையும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். கேள்வி நம்பர் 1, இதை எப்படி மிக்சி ஜாரில் மாற்றினாங்க?
மிக்ஸா அது.
அதாவது கருவேப்பிலையே சாப்பிட மாட்டாங்கல்ல பிள்ளைங்க யூஸ்வலாக.
ஆமாம், கருவேப்பிலை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது.
கண்ணுக்கும் நல்லது, முடி, நரம்பு.
ஹேர்ஸ் ஜெய் மாதிரி curling hair, straighten hair, style hair, punk, Rayan பங்க்லாம் வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை சாப்பிட்டா தான் எல்லாம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். அதனால் கருவேப்பிலை கூடிய வரைக்கும் இதில் நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கு தான் அது கருவேப்பிலை ப்ரான்னு சொல்கிறோம் நம்ம.
ம்
நான் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுறலாம். இப்போ எறாக்கு தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
ம்
அதுக்குள்ளே நம்ம ஆற வச்சுருந்த மசாலாவை அரைச்சிடலாம்.
மசாலா. ம்
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஜெய், அந்த எறாவை எடுத்து கொடுங்க. ஏன் இவ்வளோ பயபக்தியாக எடுத்து தரீங்க?
ஒரு பணிவு.
ரொம்ப தான் அக்கா கிட்ட பணிவு.
உங்கள் பிராணத்தை நான் வாங்குறதுக்கு நடுவில் ஒரு பிரான் எப்படி?
ஆமாம், இந்த எறா வந்து ஆல்ரெடி உப்பு போட்டே வச்சுருக்கோம் நாங்கள். எறாவை நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ், அப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும்.
ம்
இப்போ இப்போதைக்கு தட்டு போட்டு மூடி வைப்போம்.
அதுக்குள்ள நண்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா?
பார்த்துருவோமா?
நம்மளோட கொங்கு நாட்டு நண்டு மசாலா சூப்பராக ஜோராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, நண்டும் நல்லா வேகுது. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நண்டு இப்படியே அமுக்குனா அழகாக போகும்.
ம்.
இது பாருங்க, உடஞ்சி நண்டு உடஞ்சி வருதா?
ஆடா உடஞ்சிருச்சு. அவ்வளோ கடிச்செல்லாம் வந்து ட்ரை பண்ணுவோம், வராது.
ஆமாம், இது அழகாக உடஞ்சி வந்துருச்சு. இப்போ ஹை ஃப்ளேம் வச்சு விட்ருங்க.
ஆ
நான் லோவில் தான் வச்சு குக் பண்ணேன், அதனால் நல்லா வெந்துருச்சு ஸ்டீம்லேயே.
ஆ ஓகே,
இப்போது நம்ம சாதத்தில் போட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா இப்படி எடுத்துடலாம். கொஞ்சம் எனக்கு ட்ரையாக மசாலா வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஐயா வச்சு சுண்டை வச்சு எடுக்கலாம்.
நல்லா சுண்டு விடு.
சூப்பர், கரெக்டாக சொல்கிறாப்புல ஜெய். நம்மளோட எறா இப்போது நல்லா வெந்து வந்திருக்கு.
ஓகே,
ஒரு 4 மினிட்ஸ் வெந்துருச்சு. எறாவைய நல்லா திருப்பி கொடுத்துருவோம்.
ராவா என்ன சொல்றது, அதோடைய தண்ணி வந்து ஃபுல்லாகவே இழுத்துச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்ட்.
நல்லா இழுத்துச்சு, ட்ரை ஆயிடுச்சு. எறா நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ மசாலா கொட்ட போறீங்களா?
இப்போ இந்த பொடி தான் இதோட ஸ்பெஷல் சீக்ரெட் மசாலா.
ஓகே, இதை கலரிடவா?
இதை ஒரு பரட்டு பரட்டுங்கம்மா. இந்த பொடியை இதில் நல்லா தூவிடலாம். நான் எல்லாமே கால் கால் ஸ்பூன் தான் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ நல்லா இதை பரட்டி கொடுக்கலாம். நம்மளோட கருவேப்பிலை பிரட்டல் இறால் ரெடி ஆயிடுச்சு.
ரெடியா?
எடுத்துடலாம்.
கருவேப்பிலை பிரட்டல் யாரா ரெடி ஆயிடுச்சு.
கருவேப்பிலை இறால் ஓகேவா? ஸோ ப்ரான் ரெடி ஆயிடுச்சு, கூடவே நண்டும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பிரேக் போயிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படியே பொறுமையாக அதை அப்படியே அழகாக மலைச்சாரல் போலிடுங்க.
கண்டிப்பா.
ஸோ கருவேப்பிலை பெரட்டல் எறா மற்றும் கொங்கு நாட்டு நண்டு குழம்பு, கரெக்டுங்களா?
நண்டு மசாலா
நான் கத்துன கத்துன நீங்கள் ஷாக் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்க?
யாரு?
நீங்கள் தான், நீங்கள் அவங்க நீங்கள்
அப்படிலாம் ஆகலை, பழகி போச்சு. இது கத்தி கத்தி நான் கேட்டு கேட்டு ஐயோ கடவுளே.
பழகி. இதுக்கு ஒரு கரண்டி கொடுக்கட்டுமா நண்டுக்கு?
எங்க தம்பியோட சவுண்டு இல்லைனா தான் அதிசயம் எனக்கு.
அதாவது இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து ஜெய் இந்த ரெண்டு ரெசிபியோடைய, ஐ மீன் இப்போ நீங்கள் குக் பண்ணதை வந்து சொல்லு ஃபுல்லாகவே லிஸ்ட் ரெசிபி சொல்லுன்னு சொல்லி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இவ்வளோ எஃபர்ட் போட்டதால
தெரியாது. நான் ஒரே லைன்ல முடிச்சிட்டேன். அவருக்கு தெரியாது. அவருக்கு இப்ப சாப்பிடுறது தெரியும். ஜெய், நம்மளோட கருவேப்பிலை இறால் வறுவலும்
அது என்னதுங்க நண்டு என்னது கொங்கா குடுப்பீங்களா பங்கு கொஞ்சம்?
கொங்கு நாட்டு கொங்குக்கு பங்கு இருக்கு.
இந்த பங்குன்ற போங்கையில நான் தான் சாப்பிடுவேன்.
சரி, நம்மளோட கருவேப்பிலை இறால் வறுவலும் கொங்கு நாட்டு நண்டு மசாலா சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஓகே சரி, ஃபர்ஸ்ட் வந்து கருவேப்பிலை இறால் வறுவல் வந்து நான் ட்ரை பண்ணுறேன்.
இறால் வறுவல்
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? பார்த்து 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 நண்டு ஓடிட போகுது.
குறிப்பாக அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து கரெக்டாக மீடியமாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் போட்டுறீங்களே பொடி மாதிரி இருக்குது, அரைச்சது மசாலா இல்லைங்களா?
ஆமாம், அதுதான் அந்த பொடி. இப்போ தான் அரைச்சோம்ல வறுத்து எடுத்து எடுத்து கொடுத்தியே ஒன்று ஒன்றா.
நல்லா இருக்கு. கரெக்ட்.
அதுதான்.
இது வேற லெவலுக்கு.
Thank you.
Next வந்து நண்டு.
ம்,
உங்கள் வவுத்தெரிச்சல் எனக்கு புரியுது, பட் இருந்தாலும் நான் தான் டேஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லிக்கிறேன்.
ஆமாம்,
இது எப்படி ஆரம்பிச்சு எங்கே முடிக்கிறது?
இது நண்டு கொடுக்கல ஆரம்பிச்சு.
கொடுக்கல ஆரம்பிக்கணுமா?
ஆமாம், அப்புறம் காலு கை எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கலாம் சேர்த்து. அதுதான், அவ்வளோதான். அந்த வாயை ஆமாம் அடிக்கடிச்சா போதும்.
சரி, இது வந்து
அவ்வளோதான்.
வேற லெவலில் இருக்கா, செம்மையாக இருக்கு.
ஓ, thank you.
ஆக்சுவலாக அந்த சாறு சூப்பராக இருக்குது டேஸ்ட் பண்ணும்போது.
அந்த மசால் ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமாம், உள்ள இருக்கிற லேயர். ஆக்சுவலாக நான் பொதுவாக நண்டு வந்து வீட்டில் மம்மி வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க குக் பண்ணாலும்.
ம் ம்
ஃபஸ்ட்டு டைம் உங்களுக்காக நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
Super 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 super.
ஆமாம், இந்த ஆனியன் கூட நான் லைட்டாக டச் பண்ணி சாப்பிட்றேன், அமேசிங்காக இருக்கு.
சூப்பராக இருக்கா? Thank you.
Okay okay.
கொங்கு நாட்டு நண்டு மசாலா. மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், புதினா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிட்டு பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு கூடவே நண்டையும் சேர்த்து அதில் போட்டுட்டு நண்டை நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்ச விழுது அதோட கொட்டி தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து மூடி வச்சிட்டோம்னா பேனை ஒரு 15 நிமிஷம் கழித்து பேனை ஓப்பன் பண்ணால் நம்மளோட கொங்கு நாட்டு நண்டு மசாலா தயார். கருவேப்பிலை இறால் பிரட்டல். பேனை அடுப்பில் வச்சுக்கிட்டு தனியா 1/2 ஸ்பூன், இது கூடவே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு 1/4 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன், கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் 4, சோம்பு 1/4 ஸ்பூன், இதை எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக ஆக்கிட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். பேன் அடுப்பில் வச்சுட்டு இறால் பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு இறாலை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அது நல்லா தண்ணி வத்தின பிறகு இந்த பொடியை மேலே தூவி இறக்கிட்டா கருவேப்பிலை இறால் பிரட்டல் ரெடி.
சரி, இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு டிஷ்ஷு வந்து சமைச்சு அசத்துறீங்க. அடுத்த வாரம் என்னன்னு சொல்லிட்டு என்ன ஹிண்ட் கொடுங்க. நிறைய நம்ம ஃபேன்ஸ்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க அடுத்த எபிசோட் அப்படின்றீங்களா?
அடுத்த வாரம் கொடுப்போம். அடுத்த வாரம் அடுத்த எபிசோட்லேயே பார்த்துக்கலாம். ஆமாம்
அப்போ நம்ம கிளம்பணுமா வீட்டுக்கு இன்னைக்கு?
ஆமாம் ஆமாம், அழுவாத, கிளம்பிடலாம்.
எனக்கு அடுத்த வாட்டி டெசர்ட் எதனா பண்ணி இங்கே வைக்கிறீங்க, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் நான்.
கண்டிப்பாக வைக்கிறேன், உனக்கு வந்த உடனே செஞ்சு வச்சிடுறேன்.
வைக்கிறீங்களா? சரி, ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து அப்படியே வேற லெவல் நண்டு இறாலு பறக்கிறது உருள்றது தாவறதுன்ற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் வந்து சுபா மேம் நமக்காக வந்து சமைச்சு கொடுத்தாங்க. ஸோ இதே மாதிரி ஆசமேட்டிக் டிஷ்ஷோட நாங்கள் வந்து அடுத்த எபிசோட் வந்து சந்திக்கிறோம். And you then is start bye from Jain இந்த பக்கம் வந்து.
சுபா,
ஸோ வணக்கம் காய்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கு டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. Tata bye bye guys, சந்திப்போம்.
Tata, bye பாய்.